அண்மை செய்தி. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகியுள்ள மலர்கொடியின் மகனும் ரவுடியுமான அழகுராஜாவை போலீசார் விசாரணைக்கு அழைத்து வந்தபோது தகராறு ஏற்பட்டிருக்கிறது. ரத்தம் சொட்ட சொட்ட போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், தற்போது அங்கு என்ன நடைபெற்றிருக்கிறது, இது தொடர்பான காட்சிகள் வெளியாகி இருக்கிறது, விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம். தற்போது பார்த்துக் கொண்டிருக்கூடிய இந்த காட்சியானது போலீசார் ஒரு ஏ பிளஸ் ரவுடியை அழைத்து செல்லும் போது அவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக ரத்தம் சொட்ட சொட்ட காரணமாக ஒரு வீடியோ வெளியாகி இருக்கிறது. இந்த இந்த நபர் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகி இருக்கக்கூடிய மலர்கொடியின் மகன் மகன் ஆவார். இவர் ரவுடியும் இவர் இவர் ஏ பிளஸ் ரவுடி ஆவார். இவர் பெயர் அழகுராஜா மற்றும் பாலாஜி இருவரும் உயர் நீதிமன்றத்திற்கு கிளம்பும் போது ரவுடிகள் ஒழிப்பு பிரிவு போலீசார் விசாரணைக்காக அழைத்திருக்கின்றனர். அப்போது நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டு வருவதாகவும் இன்று தனது தாயாரை பார்க்க சென்ற போது ரவுடிகள் ஒழிப்பு போலீசார் சென்று புகைப்படம் எடுக்க வேண்டும் என்று கேட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒத்துழைப்பு வழங்கிய நிலையில் அவரை வலுக்கட்டாயமாக விசாரணைக்கு அழைத்து சென்றதாக அப்பொழுது அழகுராஜா மற்றும் பாலாஜி ஆகிய இருவரும் ஆபாசமாக திட்டி திட்டியதாக தெரிவிக்க தெரிவித்திருக்கின்றனர். அதாவது போலீசார் தங்களை ஆபாசமாக திட்டியதாக தெரிவித்திருக்கின்றனர். சம்மனை சம்மன் ஒன்றிற்காக அழைக்க சென்ற போது அழகுராஜா சுவற்றில் மோதி தனக்குத்தானே காயம் ஏற்படுத்திக் கொண்டதாகவும் தங்களுக்கு காயமுற்றுள்ளதாகவும் தற்போது ரவுடிகள் ஒழிப்பு போலீசார் தகவல் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். அதாவது இரு தரப்பினர், அதாவது போலீசார் தன்னை தாக்கியதாகவும் அழகுராஜா தெரிவித்திருக்கிறார். ஆனால் அழகுராஜா அவரை அழைத்து செல்ல வேண்டாம் என்பதற்காக அவரே தன்னை தன்னைத்தானே த காயப்படுத்தியிருக்கிறார் என்றும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பொதுவான நடைமுறைதான். ஒரு குற்ற வழக்கில் அதாவது ஹிஸ்டரி ஷீட் வழக்கறிஞர், அதாவது ஹிஸ்டரி ஷீட், அதாவது வரலாறு குற்ற பதிவேடு உள்ள ஒரு குற்றவாளியை பொதுவாக ஏதாவது ஒரு குற்ற வழக்கிற்காக அழைத்து சென்று விசாரணைக்கு அழைக்க அழைத்து செல்ல வேண்டும். ஆனால் அது அந்த ஒத்துழைப்பு தரவில்லை என்றால் இது போன்று போலீசார் வலுக்கட்டாயமாக தான் இழுத்து செல்வார்கள். ஆனால் இந்த இந்த சம்பவம் தற்போது இந்த வீடியோவாக வெளியானது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. எனினும் இது தொடர்பாக உயர் காவல்துறை உயரதிகாரிகள் இது தொடர்பாக விசாரணை செய்து வருவதாகவும் அந்த அழகு ராஜாவிடம் விசாரணை நடத்துவதற்காக விசாரணை நடத்த வேண்டும் அந்த காரணமாகவே அழைத்து சென்றதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. எனினும் இன்று இவர் போலீசார் விசாரணைக்கு அழைத்து செல்ல அழைத்து செல்வதற்குண்டான அனைத்து பணிகளும் ஈடுபட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றன. பொதுவாக ஒரு ஒரு வழக்கிற்கு விசாரணை செய்ய வேண்டும் என்றால் சம்மன் கொடுக்க வேண்டும். சம்மன் கொடுத்தது பின்பே போலீசாருக்கு அந்த நடவடிக்கைக்கு அந்த நடவடிக்கைக்கு நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் இந்த சம்மன் எதுவும் அழைக்காமல் எப்படி அவர்கள் போலீசார் தன்னை அழைத்து செல்ல முடியும் என்று அழகராஜா தரப்பில் தற்போது தெரி கேட்டுக் கொண்டிருக்கின்றனர். எனினும் தற்போது இந்த இந்த வீடியோ தற்போது வெளியாகி வைரலாகி பர பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராகவேந்தர்.